மூச்சு முட்டுகிறது, முடியவில்லை, மாசு மிக பட்டு விட்டேன். மனிதா, மனம் திருந்த மாட்டாயா? மகிழ்வூட்ட மறப்பாயா? பூமி தாய் இறைஞ்சுகிறேன், பூவுலகை காப்பதற்கு, மனித இனம் தழைப்பதற்கு மரங்கள் பல நீ நடு. சுற்றுச்சூழலை காப்பதற்கு சிந்தித்து நீயும் செயல்படு. பொறுமையின் மறு அவதாரம் பூமி தாய். அவள் கண்ணீர் சிந்தினால் நம் நிலை என்னாவது? சுகாதாரமான சுற்றுச்சூழல் நமக்கு தானே நன்மை அளிக்கும். அவளது கண்ணீர் என்னை கலக்கடிக்கிறது. அதை துடைக்க என்னால் ஆன ஒரு சிறிய முயற்சிதான். உங்கள் முன் சிறுமி நான் உதிர்க்கப் போகும் ஒரு சில கருத்துக்கள். செவிமடுத்து கேட்பீரா? சிந்தையில் எடுப்பீரா? சபையோருக்கு என் சிரம் தாழ்த்திய வணக்கம். இப்பொழுது என் சிற்றுரையின் துவக்கம். இயற்கையின் எல்லா பிரிவுகளோடும் மனிதனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருக்கிறது. தான் வாழும் இடத்தை தூய்மையாக வைத்திருக்கும் பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டு. சிறு சிறு அலட்சியங்களால் மாசுபடும் சுற்றுப்புறம் இன்று பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலாய் உருமாறி இருக்கிறது. நலமான பலமான வாழ்விற்கு நீர், நிலம், காற்று ஆகிய மூன்றும் மாசுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும். தூய்மையின் முக்கியத்துவத்தை உணர்ந்ததாலே நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் தூய்மை இந்தியா என்ற இயக்கத்தை நாடு முழுவதும் உருவாக்கி தாமாகவே முன்வந்து கடந்த மாதம் தெருக்களை சுத்தம் செய்தார். தூய்மையான இருப்பிடம் என்பது ஆரோக்கியமான வாழ்வின் அடிப்படை. மனிதன் இயற்கையை விட்டும் தூய்மையை விட்டும் தூரமாக செல்லும் போது நோய்களின் கூடாரத்தை சென்றடைகிறான். நாடு என்பது வீடுகளின் கூட்டம். வீடும் அதை சுற்றியுள்ள நிலமும் தூய்மையாக இருக்கும்போது ஒட்டுமொத்த நாடும் தூய்மையாக இருக்கும். அமெரிக்காவில் ஓடும் வாகனத்திலிருந்து ஏதேனும் வெளியே எறிந்தால் ஐநூறு டாலர் அபராதம் செலுத்த வேண்டும். எனவே அங்கு பொது இடத்தை யாரும் அசுத்தமாக்குவதில்லை. அமெரிக்காவில் இருக்கும்போது சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்கும் இந்தியர்கள் கூட இந்தியா வந்ததும் அதை மறந்து விடுவதுதான் வேதனை. நிலத்தில் கலக்கும் நெகிழியும் ஆலை கழிவுகள், செயற்கை உரங்கள் மற்றும் பிற நச்சுப் பொருட்கள் நிலத்தின் தன்மையை மாற்றிவிடுகிறது. நிலத்தில் விளையும் காய்கறிகளில் இந்த நச்சுத்தன்மை படர்ந்து மனிதர்களின் உடலுக்குள் கலந்து விடுகிறது. குழந்தைகளுக்கு ஊட்டப்படும் தாய்ப்பாலில் கூட இந்த நச்சுத்தன்மை இருப்பதாக மருத்துவ ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது.
உலக அளவில் தண்ணீர் மாசு காரணமாக ஆண்டுக்கு பதினாலாயிரம் பேர் இறந்து கொண்டிருப்பதாக உலக சுகாதார நிறுவன அறிக்கை தெரிவிக்கிறது. தண்ணீர் மாசு என்பது நிலத்தடி நீரை மாசுபடச் செய்யும் காரணிகளை உள்ளடக்கியது. தேங்கி நிற்கும் நீருக்கு சரியான வடிகால் வசதிகள் இல்லாத போது தண்ணீர் மாசுபடுகிறது. சாக்கடை நீரை தெருக்களில் ஓடவிடாமல் மரம், செடி, கொடிகள் நட்டு அவற்றிற்கு பாய்ச்சலாம். தொழிற்சாலைகளில் இருந்து வெளியிடும் கழிவு நீருக்கு தொட்டி கட்டி அதில் உள்ள நச்சுத்தன்மையை போக்கி வெளியேற்ற வேண்டும். அதிகப்படியான வெளிச்சத்தினாலும் வெளிச்சம் சார்ந்தவற்றினாலும் சுற்றுப்புறத்திற்கு ஏற்படும் இன்னல்களை வெளிச்ச மாசு என்கிறார்கள். ஆஸ்மா, அலர்ஜி, புற்றுநோய், மன அழுத்தம் போன்ற பல நோய்கள் சுற்றுப்புறம் தூய்மையாக இல்லாத காரணத்தினால் வருவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தூய்மையான இயற்கை காற்றில் கரியமில வாயுவின் அளவு அதிகரிப்பதனாலும் தூசுகள் மிகுந்து இருப்பதனாலும் ஆலைகளின் கழிவுகளால் காற்று தன்னுடைய தூய்மையை இழப்பதனாலும் மனிதர்கள் புகைத்துவிடும் புகையினாலும் காற்று மாசுபடுகிறது. வீட்டின் அருகிலும் சாலை ஓரத்திலும் தரிசு நிற நிலங்களிலும் மரம், செடி, கொடிகள் நடுவதனால் காற்று மாசுபடுவதை தவிர்க்கலாம். சுற்றுச்சூழலில் மாசு உருவாக்கி இருக்கும் மிகப்பெரிய சவால் உலக வெப்பம் அதிகரிப்பு. புவி வெப்பமாதலை கட்டுப்படுத்த தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். காடுகளை பாதுகாக்க வேண்டும். பரவி வரும் கரியமில வாயுவை கட்டுப்படுத்த தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். பெற்ற தாயோ நம்மை பத்து திங்கள் மட்டுமே சுமக்கின்றாள். ஆனால் புவித்தாயோ நாம் வாழும் போதும் வாழ்ந்த பின்னும் பொறுமையுடன் சுமக்கின்றாள். அவர் தந்த நீர், நிலம், காற்று ஆகியவற்றை நல்ல விதமாய் பயன்படுத்த வேண்டும். தூய்மை, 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 இதுவே நம் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். வீட்டிலும் தூய்மை, வெளியிலும் தூய்மை, உள்ளிலும் தூய்மை, உள்ளத்திலும் தூய்மை, சொல்லிலும் தூய்மை, செயலிலும் தூய்மை, எங்கும் தூய்மை, எதிலும் தூய்மை. அதுவே தேவை இக்கணம். பாரத பிரதமரோடு நாமும் இணைந்து பலமான இந்தியா மட்டுமல்லாமல் தூய்மையான இந்தியாவையும் வளர்ப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.